அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தை மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை பிரதோஷம். குடும்ப கஷ்டங்களை தீர்க்கும் மந்திரம் ஒரே ஒரு முறை சொன்னால் போதுமானது. அன்பு வேண்டுகோள், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, பிப்ரவரி ஒன்றாம் தேதி நமது அறக்கட்டளை சார்பாக கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். பதினோரு நாட்கள் பயிற்சி. இந்த பயிற்சியில ஒன்றாம் வகுப்பு முதல் கல்லூரி மாணவர் வரை சேரலாம். நல்ல மதிப்பெண் எடுப்பதற்கு, ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கு, சரஸ்வதி தேவியின் அருள் கிடைப்பதற்கு இந்த பயிற்சி நடைபெறுகின்றது. இந்த பயிற்சியில் சேரும் அத்துணை பேருக்கும் தனித்தனியாக சரஸ்வதி வசிய சொல் வழங்கப்படும். அதேபோல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை இறந்த முன்னோர்களின் ஆத்ம சாந்தி செய்யும் அதர்வன ஆத்ம சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். துர்மரணம் மற்றும் இயற்கை மரணம், திடீர் மரணம் என எந்த விதத்தில் மரணம் நேர்ந்தாலும் அந்த ஆத்மாவை சாந்தி செய்யும் மிக முக்கியமான பூஜை. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் தரப்படும். இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான வளர்பிறை பிரதோஷ நன்னாள், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சிவன் துணையோடு நீங்கள் ஆனந்தமாய் வாழணும் அப்படின்னா பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல ஆறு மணிக்குள்ள இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து சொல்லுங்க. சிவாய நம ஓம் நம சிவாய, சிவ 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 சிவாய நம ஓம், ஹர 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 நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய சங்கரா என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை ஒரு முறை, ஒரே ஒரு முறை சொல்லுங்க. ஈசன் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த மந்திர பாடல் டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை சொல்லும் வேளையில ஈசனுக்கு ஏதேனும் நெய்வேத்தியம், உங்களால என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியும் அந்த நெய்வேத்தியத்தை வைங்க. உங்க வீட்டுல ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி அல்லது சிவன் சிலை அல்லது வேற எந்த மெட்டீரியல் லிங்கம் இருந்தாலும் சரி, சாலி கிராமக்கள் இருந்தாலும் சரி, பானலிங்கம் இருந்தாலும் சரி, அதற்கு தேன் அபிஷேகம் செய்ய முடிந்தா ரொம்ப நல்லது. தேன் அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் பால் அபிஷேகம் செய்யுங்கள். இருபத்தி மூன்றாம் தேதி குடும்ப கஷ்டங்கள் விரைவில் தீரும். வாய்ப்பு இருக்கும் பொழுது அன்று சிவனாலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். அன்பானவர்களே, வளர்பிறை பிரதோஷம் அன்று நமது அன்ன சேவா குழு மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய இருக்கின்றது. இந்த அன்ன சேவாவில் நீங்களும் பங்கெடுக்கலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.